நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
நாகை மாவட்டம் வாழைக்கரை பகுதியைச் சேர்ந்தவர் 37 வயது ராஜாராமன். இவர் நாகையை அடுத்த திருவாய்மூர் VAOவாக பணியாற்றி வந்தார். இவருக்கு திருமணமாகி ஒரு மகன் உள்ளார். கடந்த ஆண்டு எட்டுக்குடி ஊராட்சி வல்லம் வருவாய் VAOவாக ராஜாராமன் பணியாற்றிய போது லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டார். பின்னர் ஜாமீனில் வெளிவந்த நிலையில் சில மாதங்கள் ராஜாராமன் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். அதன் பிறகு திருவாய்மூர் VAOவாக பணியை தொடர்ந்தார். இந்நிலையில் லஞ்சம் வாங்கியதாக தொடரப்பட்ட வழக்கு விசாரணைக்காக ராஜாராமன் தனது மோட்டார் சைக்கிளில் நாகைக்கு சென்றார். பின்னர் அங்கிருந்து மாலையில் மோட்டார் சைக்கிளில் வாழைக்கரையில் உள்ள வீட்டுக்கு திரும்பியுள்ளார். ஆனால் இரவு வெகு நேரமாகியும் அவர் வீட்டுக்கு வரவில்லை. இதனால் அதிர்ச்சி அடைந்த குடும்பத்தினர் பல இடங்களில் ராஜாராமனை தேடி அலைந்தனர். இந்நிலையில் 8ஆம் தேதி காலை நாகை செல்லூர் கிழக்கு கடற்கரை சாலையில் முகம் மற்றும் தலையில் பலத்த காயங்களுடன் ராஜாராமன் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். இது குறித்து தகவலறிந்த வெளிப்பாளையம் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து ராஜாராமன் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது குறித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து ராஜாராமனுக்கு விபத்து ஏற்பட்டதா அல்லது யாரேனும் அடித்து கொலை செய்தனரா அல்லது தற்கொலை செய்தாரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என பல்வேறு கோணங்களில் தீவிர விசாரணை நடத்தி வந்தனர். இந்நிலையில் ராஜாராமன் மரணத்திற்கு 2 திருநங்கைகள் காரணம் என போலீசார் நடத்திய விசாரணையில் திடுக்கிடும் தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது அன்று இரவில் ராஜாராமன் தலையில் கல்லை போட்டு கொலை செய்த திருநங்கையர் நிவேதா ஸ்ரீகவியை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தினர். இதில் ராஜாராமன் செல்லூரில் போதையில் படுத்திருந்த போது பணம், செல்போன், மோதிரம் ஆகியவற்றை பறித்துக் கொண்டு அவர் தலையில் கல்லை போட்டு கொலை செய்துவிட்டு திருநங்கைகள் தப்பியது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. போதையில் வந்தவர் ஓரிடத்தில் கூட போலீசின் சோதனைகளிலிருந்து மாட்டாமல் வந்தது எப்படி? திருநங்கைகளுடன் ஏற்பட்ட தகராறு காரணமா என பல்வேறு கோணங்களில் மேலும் விசாரணை நடத்தி வருவதாக காவல்துறையினர் தெரிவித்தனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.